தொடர்ந்து வரக்கூடிய பண்டிகை காலத்தை முன்னிட்டு கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் தெற்கு ரயில்வே சார்பாக சிறப்பு ரயில்களானது தஞ்சாவூர், திருச்சி, பழனி, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் கோயம்புத்தூர் இடையே வார இறுதி நாட்களில் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலானது பழனி வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. அதற்கான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து வரக்கூடிய ஆயுத பூஜை, தீபாவளி என பல பண்டிகைகள் அடுத்தடுத்து வர இருக்கின்றது. இதனை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக அடுத்த 2 மாதங்களுக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில்கள் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, பழனி, பொள்ளாச்சி வழியாக தாம்பரத்திலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்பட இருக்கின்றது. Train number 06184 06185 Tambaram Coimbatore Tambaram weekly special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக 8 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. இப்போ இந்த ட்ரெயினோட டைமிங்ஸை பத்தி நம்ம பார்க்கலாம். முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட்ல இருக்க டைமிங்ஸ் மட்டும் பார்க்கலாம். தாம்பரத்திலிருந்து அக்டோபர் 11ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 29ஆம் தேதி வரை 8 வெள்ளிக்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு தாம்பரத்தில் புறப்படும் ரயில் விழுப்புரத்திலிருந்து இரவு 8:20க்கும், மயிலாடுதுறையில் 10:30க்கும், தஞ்சாவூரில் 12:40க்கும், திருச்சியில் 2:10க்கும், திண்டுக்கல்லில் 4 மணிக்கும், பழனியில் 4:55க்கும், பொள்ளாச்சியில் 6:25 மணிக்கும் என புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு சனிக்கிழமை காலை 8:10 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கோயம்புத்தூரிலிருந்து அக்டோபர் 13ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரை 8 ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 11:45 மணிக்கு கோயம்புத்தூரில் புறப்படும் ரயில் பொள்ளாச்சியிலிருந்து 12:50க்கும், பழனியில் 1:50க்கும், திண்டுக்கல்லில் 3:30க்கும், திருச்சியில் 4:50க்கும், தஞ்சாவூரில் 5:50க்கும், மயிலாடுதுறையில் 7:30க்கும், விழுப்புரத்தில் 10:05க்கும் புறப்பட்டு தாம்பரத்திற்கு திங்கட்கிழமை மதியம் 12:30 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இதுல நம்ம முக்கியமான ஜங்ஷன் பேட்ல இருக்க டைமிங்ஸ் மட்டும் பார்த்திருந்தோம். இந்த ட்ரெயினுக்கு நிறைய ஸ்டாப்பிங் இருக்கு. தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரி புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயிலானது இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் இருக்கிற பெட்டிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒரு AC 2 tier, 2 AC 3 tier, 12 sleeper, 3 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் முக்கியமாக இயக்கப்படுவதே பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஒட்டஞ்சத்திரம், கிணத்துக்கடவு போன்ற பகுதி மக்கள் சென்னையிலிருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு விழா காலங்களில் வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தாம்பரத்திலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் கோயம்புத்தூர்லேருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த சிறப்பு ரயிலை அடுத்த 8 வாரங்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இதே வழித்தடத்தின் வழியாக கோயம்புத்தூர் தாம்பரம் இடையே ஒரு வாராந்திர ரயிலை வெள்ளி சனிக்கிழமைகளில் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே இந்திய ரயில்வே வாரியத்திடம் முன்மொழிவு செய்துள்ளது. அதற்கு ஒப்புதல் கிடைத்த பிறகு அந்த ரயில் சேவை இந்த வழித்தடத்தின் வழியாக நிரந்தரமாகவே இயங்க இருக்கின்றது. இந்த விழா காலத்தை முன்னிட்டு கூட்ட நெரிசலை சமாளிப்பதற்காக இந்த ஒரு சிறப்பு ரயிலை இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதன் மூலமாக தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர் போன்ற பகுதி மக்கள் பழனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கு வார இறுதி நாட்களில் செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த ரயில் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதே போலவே சென்னையிலிருந்து பழனி போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கும் இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகின்றது.
இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாம்பரம் கோயம்புத்தூர் இடையே விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, பழனி, பொள்ளாச்சி வழியாக சிறப்பு ரயில்களை கோயம்புத்தூருக்கு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.